சென்னை எழும்பூர் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் துவங்கியுள்ள நிலையில் ஏற்கனவே நடைமேடை 1 மற்றும் 2 மூடப்பட்டுள்ளது. பணிகள் காரணமாக தற்போது மேலும் 2 நடைமேடைகள் பணிகளுக்காக மூடப்பட உள்ளது. இந்த மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக இனிமேல் GT express ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்களும் திருநெல்வேலி திருச்செந்தூருடைய சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் மற்றும் யார்டு மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக ரயில் சேவைகளில் தொடர்ந்து மாற்றங்கள் வர இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே நடைமேடை 1 மற்றும் 2 மூடப்பட்டு விட்டது. இதன் காரணமாக அங்கிருந்து புறப்படக்கூடிய புதுச்சேரி மெமு ரயிலானது சென்னை கடற்கரை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தற்காலிகமாக. இதன் அடுத்த கட்டமாக பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 மற்றும் 4 பணிகள் துவங்க இருக்கின்றது. இதனால் இந்த நடைமேடை 3 மற்றும் 4 பார்த்தீங்கன்னா மிக விரைவில் மூடப்பட இருக்கின்றது ரயில்கள் இயக்கத்திலிருந்து. சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளை தொடர்ந்து வரக்கூடிய தேதிகளில் மாற்றங்கள் வர இருக்கின்றது. பல்வேறு ரயில்கள் தாம்பரத்தில் நிறுத்தப்பட்டு அந்த ரயில்களுக்கு தாம்பரத்தில் பராமரிக்கப்பட்டு புறப்பட உள்ளது தற்காலிகமாக. இதன் வரிசையில் தற்போது GT express ரயில் மீண்டும் சென்னை சென்ட்ரலுக்கே மாற்றப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் GT express Chennai central இருந்து புறப்பட்டுக் கொண்டிருந்தது. பிறகு தாம்பரத்துக்கு மாற்றப்பட்டது. மீண்டும் சென்னை எழும்பூருக்கு மாற்றப்பட்டது. தற்போது மீண்டும் சென்னை சென்ட்ரலுக்கே மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number 12615 12616 New Delhi Chennai Central Grand Trunk Superfast Express New டெல்லியிலிருந்து இன்று ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூருக்கு செல்லாமல் சென்னை சென்ட்ரலுக்கு அதிகாலை 4:45 மணிக்கு வந்து சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து மாலை 6:10 மணிக்கு புறப்பட்டு நியூ டெல்லி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி இப்ப ஹைதராபாத்தோட செகந்திராபாத் ரயில் நிலையம் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால பல்வேறு ரயில்களை சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைச்சாங்களோ அதே போலவே சென்னை எழும்பூரில் பணிகள் துவங்க இருப்பதனால பல்வேறு ரயில்கள் தாம்பரத்துக்கு மாற்றி அமைக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய பல்வேறு ரயில்கள் வேறு சில இடங்களுக்கு மாற்றி அமைக்கப்பட உள்ளது. அது தொடர்பான முழு தகவலை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட இருக்கிறாங்க. இதே போலவே பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமு ரயிலை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number 06130 06129 Villupuram Tiruvannamalai special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது. விழுப்புரத்திலிருந்து வருகின்ற ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9:25 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு மெமு ரயில் திருவண்ணாமலைக்கு காலை 11:10 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அதே ஜூன் 10 அன்று மதியம் 12:40 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மதியம் 2:15 மணிக்கு விழுப்புரத்துக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் 8 பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாகும். விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோயிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இது ஒரு நாள் மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. புதுச்சேரி விழுப்புரம் மெமு ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். இதே போலவே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற இருக்கும் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை திருச்செந்தூருக்கு திருநெல்வேலியிலிருந்து இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. 2 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 2 சிறப்பு ரயில்களுமே வருகின்ற ஜூன் 9 திங்கட்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது.
முதல் சிறப்பு ரயில் train number 06101 06102 Tirunelveli Tiruchendur special. இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜூன் 9 திங்கட்கிழமை அன்று காலை 9:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருச்செந்தூருக்கு காலை 10:50 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருச்செந்தூரிலிருந்து காலை 11:20 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு மதியம் 12:55 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் 15 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயிலாகும். அதாவது 9 ஸ்லீப்பர், 4 அன்ரிசர்வ்ட், 2 SLR சேர்த்து மொத்தமாக 15 பெட்டிகள் முன்பதிவில்லாத பெட்டிகள் அப்படிங்கிற கேட்டகரியிலே வரும். புருலியா திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு சேவை இயக்குறாங்க. இதே போல மற்றும் ஒரு சிறப்பு ரயிலும் இயக்கப்பட உள்ளது. Train number 06103 06104 Tiruchendur Tirunelveli Tiruchendur unreserved special. இந்த சிறப்பு ரயிலும் வருகின்ற ஜூன் 9 அன்று தான் இயக்கப்பட உள்ளது. திருச்செந்தூரிலிருந்து இரவு 9 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு இரவு 10:30 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருச்செந்தூருக்கு அதிகாலை 12:30 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக 12 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயிலாகும். 10 அன்ரிசர்வ் பெட்டிகளும் 2 SLR சேர்த்து மொத்தமாக 12 பெட்டிகள் உள்ளது. இந்த சிறப்பு ரயில்கள் திருநெல்வேலியிலிருந்து பாளையங்கோட்டை, செய்துங்கநல்லூர், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், ஆறுமுகநேரி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் நிற்காது. மீதமுள்ள அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். இவ்வாறு தான் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற இருக்கும் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது முழுவதும் முன்பதிவில்லாத ரயில்களாகும். திருச்செந்தூர் செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.